கடையில போய் சாதாரண இந்தியன் ரூபியை கொடுக்குறாங்க. நான் சொல்றது கிட்டத்தட்ட ஒரு 9 வருடங்களுக்கு முன்னாடி 2011 16க்குள்ள வந்து இந்த விஷயங்கள் நடக்குது. ஏன்னா 2016க்கு பிறகுதான் வந்து நம்முடைய பண மதிப்பிழப்பை வந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் கொண்டு வர்றாங்க. அப்ப நம்மளுடைய பணத்தினுடைய வேல்யூ அங்க இருக்கு. நம் நாட்டு பணத்தை அவங்க அந்த நாட்டு மக்கள் யூஸ் பண்ணிருக்காங்க சார். அதுதான் ஒரு பெரிய விஷயமாக இருக்கு. அதிகமாக வந்து போதைப் பொருட்கள் வந்து பரிமாறப்பட்டிருக்கு. பணத்தின் மூலியமாக நம் நாட்டுக்குள்ள வந்து தேச விரோத செயல்களுக்காக குறிப்பாக பார்த்தோம்னா போராட்டம் பண்றதுக்காகவே வந்து இந்த பணங்களை வந்து உள்ள கொடுத்து நாட்டுக்குள்ள அனுப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டெரரிசம் தீவிரவாதம் பண்றதுக்குமே வந்து அதிகமான பணங்கள் வந்து நம் நாட்டுக்குள்ள வந்திருக்கு. நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு NGOs எல்லாமே க்ளோஸ் பண்ணிருக்காங்க சார். அகமதாபாத்ல ஒரு பொதுக்கூட்டத்துல அவர் பேசுறாங்க. அப்ப ஆச்சரியமா இருந்துச்சு, எதை வச்சு இவர் இப்படி சொல்றாரு? அதாவது ஒரு நாட்டை வந்து நான் பிச்சை எடுக்க வைப்பேன், என் நாட்டை வந்து நீ தொட்டுட்ட, உன்னைய நான் விட மாட்டேன், உன்னைய நான் பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொல்லி ஒரு பொதுக்கூட்டத்துல பாகிஸ்தானுக்கு பகிரங்கமா சொல்றாங்க. அது சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் கூட ஆகலைங்க சார். திடீர்னு நவம்பர் மாசம் 2016 28ஆம் தேதி வந்து 1000 ரூபாய் 500 ரூபாய் இன்னையில இருந்து செல்லாது அப்படிங்கிற அறிவிப்பு வருது. அதுக்கு பிறகுதான் சார் பாகிஸ்தான் வந்து அதல பாதாளத்துல பொருளாதாரத்துல விழுந்துருதுங்க சார். ஏன்னா நம் அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்து எல்லா விஷயங்களையுமே வந்து அவங்க நினைச்சதை சாதிச்சிடுறாங்க, பொருட்களை வாங்கிட்டு போயிருக்காங்க. அதுக்கு இங்க இருந்த மக்களுமே வந்து நிறைய பேர் கையாளாக இருந்ததாக நிறைய டெரர் ஃபைனான்ஸ் புக்ல நேமோடவே வந்து ஆத்தர்ஸ் வந்து குறிப்பிட்டிருக்காங்க சார். இந்த பணங்கள் வந்து எப்ப வந்து நம் நாட்டுல பணம் மதிப்பிழப்பு நடந்ததோ அன்னையில இருந்து பாகிஸ்தானுக்கு இறங்கு முகம் தான் சார். எல்லா வகையிலுமே பொருளாதாரத்துல ஒரு அடி விழுந்துருச்சு. டெரரிசம் பண்றது நாட்டுக்கு தெரியும். பட் ரொம்ப கேவலப்பட்டது வந்து 2016க்கு பிறகுதாங்க சார். இப்ப இது ப சிதம்பரம் வந்து இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறாரு. கிட்டத்தட்ட நம் நாட்டுல வந்து பணம் அச்சிடப்படுறதுக்கு பேப்பர்ஸ் வந்து 2 நாட்டுல வாங்குவோம் சார். ஒன்னு ஜெர்மன், இன்னொன்னு ரஷ்யாவில் இருக்கும் டீலாரு அப்படிங்கிற கம்பெனி. அந்த டீலாருங்கிற கம்பெனில தான் நம் பணம் அச்சடிக்கிறதுக்கு உண்டான பேப்பர்ஸை நம்ம விலைக்கு வாங்குறோம். நம்ம என்னைக்கு வந்து ஏலத்துல பாகிஸ்தான் கவர்மெண்ட் நம்மளுடைய பணம் அச்சடிக்க மிஷினை வாங்குறாங்களோ அதே டீலாரு கம்பெனில தான் போய் பேப்பர்ஸும் அவங்க கான்ட்ராக்ட் போட்டு வாங்கியிருக்காங்க சார். அதே பேப்பர்னால நமக்கு வந்து அந்த வித்தியாசம் தெரியல. கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவுல வந்து புழக்கத்துல இருந்திருக்குன்னா அப்ப அந்த சமயம் பார்த்தா கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே வந்து பணம் ரொம்ப சர்வசாதாரணமா புழங்கும் சார். வீட்டுல இருக்கவங்ககிட்டயும் சரி, ஒரு பெண்கள்கிட்ட கூட நிறைய காசு கையில இருக்கும் பாத்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பணத்தை நம் நாட்டுக்குள்ள இறைச்சி விட்டுருக்காங்க. 4 லட்சம் கோடி நினைச்சு பாருங்க.